அடுத்து நமது சங்கத்தின் முன்னாள் தலைவர் சமூக செம்மல் வக்கீல் பாஸ்கர் மாமா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிட்டு அவருக்கு பொன்னாடை போற்ற பொருளாளர் கே சரவணகுமார் அவர்களை அழைக்கின்றேன்.
சங்கத்தின் நவரத்தின விழாவையொட்டி வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் நவரத்தின விழா தலைவர் திரு VR Balaji, செயலாளர் திரு புவனேஷ் மற்றும் பொருளாளர் திரு சரவணன், துணைச் செயலாளர்கள் துணைத் தலைவர்கள் திரு சிங்காரவேல், TKC Babu, துணைச் செயலாளர்கள் ஆடிட்டர் இளவரசன், SRT Pushpalatha அவர்களையும் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மல்லூர் சங்கத் தலைவர் மற்றும் ப்ரொஃபஸர் LD என்று அன்புடன் அழைக்கப்படும் எல் தேவராஜன் அக்ரி மற்றும் சங்கத்தின் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் சங்கத்தின் முன்னாள் தலைவர் என்ற முறையில் உங்களை வரவேற்றும் சங்கத்தின் நவரத்தின விழாவிற்கு நன்கொடை கொடுத்து இவ்வளவு சிறப்பாக விழா நடத்த ஏசி மற்றும் பாத்ரூம் செலவு, ஜெனரேட்டர் இதுக்கெல்லாம் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ள உள்ளங்களையும் பாராட்டி இந்த ஏசி ஃபிட் செய்த விக்ரம் ராஜா அவர்கள் பழைய டொனேஷன்தாரர்கள் யாரைக்கும் எந்த விதமான சேதாரங்களையும் ஏற்படுத்தாமல் ஒரு பீம் மாதிரி போட்டு மிகச்சிறப்பாக செய்தார். அவர் எனது மாமனார் திரு TA Sadasivam doctor அவர்களின் பேரனும் புதுச்சத்திரம் திரு VCK அவர்கள் சகோதரி சரோஜா அவர்களின் பேரன் ஆவார். அதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். மற்றும் இங்கு வருகை தந்து விழாவை மிக மிகச் சிறப்புடன் முதலில் சிறிது அச்சமாக இருந்தார் திரு VR Balaji. அவருக்கு முன்னாள் பொறுப்பாளர்கள் அனைவரும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து, அகரமகால் என்பது ஒரு ஆலயம், அது ஒரு தெய்வீகமான சக்தி உள்ளது. அந்த சக்தி தலைவரின் பின்னால் எப்பொழுதும் இருக்கும். அது உங்களுக்கு தகுந்த பக்கபலமாக தலைவர், செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் துணை கொண்டு எதையும் சாதிக்கலாம், இன்னும் செய்யலாம் என்று வாழ்த்தும் ஆசையும் கூறி என்னை பேச அழைத்த இந்த சங்க நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.